நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இந்து சமய அறநிலையத்துறை பதினோரு இணை கமிஷனர்களை நிர்வாக வசதிக்காக இடமாற்றம் செய்து அறநிலையத்துறை முதன்மை செயலர் சந்திரமோகன் உத்தரவிட்டுள்ளார். இந்திய பண்பாடுகளால் உலகில் பாரதம் தலை நிமிர்ந்து நிற்கிறது என கன்னியாகுமரி விவேகானந்தா கேந்திராவில் ஒரு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரத்தி நாற்பது சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூறும் தியாக பெருஞ்சுவரை திறந்து வைத்து ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் பேசினார். இளநிலை நீட் தேர்வு ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் மறுப்பு. இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்காக சமீபத்தில் நடந்து முடிந்த நுழைவுத் தேர்வு ரத்து செய்யவும் மறுதேர்வு நடத்த உத்தரவிடக் கோரியும் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை உச்சநீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்தது. நேற்று மோடி தலைமையிலான மூன்றாவது தேஜா கூட்டணி ஆட்சியின் முதலாவது பட்ஜெட் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். அந்த பட்ஜெட் வரையில் இந்தியாவின் இருபத்தி எட்டு மாநிலங்களில் வடகிழக்கு உள்ளிட்ட பதினைந்து மாவட்டங்களின் பெயர்கள் இடம்பெற்றன. தமிழகம், தெலுங்கானா, அருணாச்சல பிரதேசம், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, பஞ்சாப், ராஜஸ்தான் என பதிமூன்று மாநிலங்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற ஜூலை இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நீலாங்கரையில் உள்ள அவரது அலுவலகத்தில் அனைத்து தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் முன்னிலையில் கட்சி கொடி அறிமுகம் செய்ய உள்ளதாகவும் மற்றும் மாவட்ட வாரியாக கட்சி தொண்டர்களை மக்களை சந்திக்க உள்ளதாகவும் கட்சியில் இரண்டு லட்சம் பேருக்கு பதவி வழங்க உள்ளதாகவும் அதையடுத்து தமிழகம் முழுவதும் நடைப்பயணமாக மக்களை சந்திக்க திட்டம் அக்டோபரில் தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தளபதி தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்திலும் எதிர்பார்ப்பிலும் உள்ளனர். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேவிகுளம் பகுதியில் அமராவதி ஆற்றின் துணை ஆறான சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கேரள அரசு கட்டி வருகிறது. ஆனால் கேரள அரசு சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டவில்லை என்றும் ஜல்ஜீவன் மிஷன் திட்டத்தின் கீழ் கிராம மக்களுக்கு குடிநீர் வழங்க ஒரு மீட்டர் தடுப்பு மட்டுமே அமைக்கப்படுகிறது என்றும் தென்மண்டல பசுமை தீர்ப்பாயத்தில் கேரள நீர்வளத்துறை தாக்கல் செய்துள்ளது. நேபாள நாட்டில் இன்று காலை பதினொன்று பதினைந்து நிமிடத்தில் காட்மண்டு திருபுவனம் சர்வதேச விமான நிலையத்தில் சௌரியா ஏர்லைன்ஸ் விமானம் மேல் எழும்பும்போது அங்கேயே விழுந்து விபத்திற்குள்ளாகியது. விமானத்தில் இருந்த பத்தொன்பது பேரில் பதினெட்டு பேர் விபத்தில் பலியாகினர். பலத்த படுகாயங்களுடன் விமானியை மீட்டனர்.
தனியாரிடம் வசூலிக்க வேண்டிய ரூபாய் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி பதிமூன்று கோடியை வசூலிக்காமல் விட்டுள்ளனர். மின்சார வாரியத்திற்கு நட்டம் ஏற்படுவது மக்களிடம் குறைந்த கட்டணம் வசூலிக்கப்படுவதால் இல்லை. தமிழ்நாடு மின்துறை பொறியாளர்கள் அமைப்பு பரபரப்பு குற்றச்சாட்டு.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.